தமிழ் சினிமாவில் தனது காமெடிகளின் மூலம் தனக்கென தனி அடையாளத்தை உருவாக்கியவர் நடிகர் சந்திரபாபு. இவர் காமெடிகள் மட்டுமல்லாமல் ஆடல், பாடல், திரைப்பட இயக்கம் என பல திறமைகளை கொண்டிருந்தார். இவரின் காமெடிகள் அந்த கால மக்களை பெரிதும் கவர்ந்தது. இவர் தமிழில் தன அமராவதி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். பின் சபாஷ் மீனா, பதிபக்தி, பாதகாணிக்கை போன்ற பல திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். மேலும் பெண், ஆண்டவன் கட்டளை போன்ற பல திரைப்படங்களில் பல பாடல்களையும் பாடியுள்ளார். இவரின் பாடல்கள் அனைத்தும் மக்களை பெரிதளவும் கவர்ந்தன. இவர் சற்று ஆணவம் உடையவரும் கூட. தன்னுடன் நடிக்கும் சக நடிகர்களை மரியாதையுடன் நடத்த மாட்டாராம். மேலும் இவர் தனது வாயாலேயே கெட்டவரும் கூட. எம்ஜிஆரை கூட ஒரு முறை பகைத்துக் கொண்டார். ஆனால் எம்ஜிஆரோ அதை மனதில் வைத்துக் கொள்ளாமல் தொடர்ந்து சந்திரபாபுவுக்கு பட வாய்ப்புகளை அமைத்துக் கொடுத்திருக்கிறார். ஆரம்பத்தில் சந்திரபாபு சினிமா வாய்ப்பு தேடி அலைந்த போது எம்ஜிஆர் தான் இவருக்கு பட வாய்ப்பை வாங்கி கொடுத்தார். சந்திரபாபு பொதுவாக குறும்புத்தனம் அதிகமாய் கொண்டவரும் கூட. இதற்கு இவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவமே ஒரு உதாரணம். எம்ஜிஆருக்கு பொதுவாக படப்பிடிப்புக்கு வருபவர்கள் மது அருந்திவிட்டு வருவது பிடிக்காது. ஆனால் சந்திரபாபு மது அருந்தக்கூடியவர். அப்போது படப்பிடிப்பிற்கு மனோகரும் சந்திரபாபுவும் வந்துள்ளனர். அப்போது திடீரென எவரோ வாந்தி எடுக்கும் சத்தம் கேட்டுள்ளது. உடனே அனைவரும் சந்திரபாபு தான் குடித்துவிட்டு வாந்தி எடுக்கிறார் என நினைத்துள்ளனர். ஆனால் அங்கு வாந்தி எடுத்தது மனோகராம். மனோகர் பொதுவாக எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர். ஆனால் சந்திரபாபு தனது குறும்புத்தனத்தால் மனோகரை குடிக்க வைத்துள்ளார். ஆனால் கடைசியில் மனோகர் மாட்டிக்கொள்ள எம்ஜிஆர் அந்த நாளில் படப்பிடிப்பை நிறுத்திவிட்டாராம். இப்படி படப்பிடிப்பில் எம்ஜிஆரிடமே தனது குறும்புத்தனத்தை காட்டியுள்ளார் சந்திரபாபு. தன்னுடைய அன்பாலும் அக்கறையாலும் ஒட்டுமொத்த சினிமாவையே தன் கட்டுக்குள் வைத்த ஒரே நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நடிகர்களில் முதன் முதலில் பாரத ரத்னா விருதை வாங்கியவரும் நாம் பொன்மனச்செம்மல் தான். குடும்ப வறுமை காரணமாக எம்ஜிஆர் தன் சகோதரனுடன் சேர்ந்து நாடகக்கலையில் ஈடுபட்டார். நாடகத்தில் நடித்த அனுபவத்தால் பல வருடங்கள் கழித்துதான் சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. ஆரம்பத்தில் கிடைத்த கேரக்டர்களில் நடித்து வந்த எம்ஜிஆர் ராஜகுமாரி படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். அண்ணாவின் பேச்சால் ஈர்க்கப்பட்ட எம்ஜிஆர் அரசியலிலும் குதித்தார். எம்ஜிஆருக்கு இதயக்கனி என்ற பெயரும் உள்ளது. அது அறிஞர் அண்ணாவால் எம்ஜிஆருக்கு வைக்கப்பட்ட பெயர்தான். தான் நடிக்கும் படங்களின் மூலம் பல நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு சேர்த்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதனாலேயே ஏழை எளிய மக்களின் செல்வாக்கை எம்ஜிஆரால் மிக எளிதாக பெற முடிந்தது. தன் படங்களில் ஆன்மீகத்தை பற்றி அதிகமாக பேசாத எம்ஜிஆர் எந்த அளவுக்கு ஜோதிடம், ஜாதகம், நல்ல நேரம், கெட்ட நேரம் போன்றவற்றில் நம்பிக்கை உள்ளது என்பதை விளக்கும் விதமாக ஒரு சம்பவம் நடந்ததாம். ஒளிவிளக்கு திரைப்படத்திற்காக எஸ் எஸ் வாசன் தன் மகனான எஸ் எஸ் பாலனிடம் போய் எம்ஜிஆரை பார்த்துவிட்டு வா என்று சொன்னாராம். உடனே பாலனும் எம்ஜிஆர் வீட்டுக்கு போன் செய்து எப்படி பேச வேண்டும் என்று அவருக்கு தெரியாததால் எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கிறாரா என்று கேட்டிருக்கிறார்.
எதிரே போனில் இருந்த வேலையாள் ஓ சின்னவரா என்று கேட்டுவிட்டு எம்ஜிஆரை அழைக்க போனாராம். அப்பொழுதுதான் பாலனுக்கு எம்ஜிஆரை சின்னவர் என்றுதான் அழைக்க வேண்டுமோ என தெரிந்ததாம். உடனே வந்து போனை எடுத்த எம்ஜிஆர் யார் என என கேட்டிருக்கிறார். பாலன் விவரத்தை சொல்ல அதற்கு எம்ஜிஆர் இன்றைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி, இரண்டு நாட்கள் கழித்து பேசலாம் என சொன்னாராம். இதிலிருந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கும் பழக்கமுடையவர்தான் எம்ஜிஆர் என தெரிகிறது. முன்னணி நடிகைகளிடம் பெரும்பாலும் கேட்கப்படும் கேள்விகளாக அடுத்து எந்த முன்னணி ஹீரோக்களுடன் நடிக்க இருக்கிறீர்கள் என்றுதான். ஏனெனில் சினிமாவில் டாப் ஹீரோக்களுடன் இணைந்து நடித்தால் ஒரு கட்டத்தில் அந்த நடிகைகளின் மார்க்கெட்டும் தானாக உயர்ந்துவிடும். அது இன்றைய காலகட்டத்தில் மட்டும் இல்லாமல் அன்றைய சினிமாவிலும் இருந்து வந்தது. அந்த வகையில் எம்ஜிஆருடன் ஒரு படத்தில் நடித்து திடீரென அந்த படத்திலிருந்து எந்த காரணமும் இல்லாமல் நீக்கப்பட்டிருக்கிறார் நடிகை சவுகார் ஜானகி. மாடப்புறா படத்தில் தான் முதன் முதலில் சவுகார் ஜானகி எம்ஜிஆருடன் நடித்தாராம். ஆனால் என்ன காரணம் என தெரியவில்லையாம். திடீரென அந்த படத்திலிருந்து சவுகார் ஜானகியை நீக்கியிருக்கிறார்கள். இதனால் சவுகார் ஜானகி மிகவும் வருத்தமுற்று இருந்தாராம். இந்த விஷயம் எம்ஜிஆர் காதுக்கு செல்ல அதிலிருந்து பெற்றால்தான் பிள்ளையா, தாய்க்கு தலைமகன், ஒளிவிளக்கு, பணம் படைத்தவன் போன்ற படங்களில் தன்னுடன் நடிக்க வாய்ப்பை கொடுத்தாராம் எம்ஜிஆர் அவர்கள். ஒரு அண்ணனுக்கு மேலாக அதிக அன்பை பொழியக்கூடியவர் எம்ஜிஆர் என சமீபத்தில் சவுகார் ஜானகி எம்ஜிஆரை பற்றி கூறியிருக்கிறார். பொதுவாக அந்த கால நடிகைகளில் சவுகார் ஜானகி மிகவும் படித்தவர், ஆங்கிலத்தை சரளமாக உச்சரித்து பேசுவதில் வல்லவர். சினிமாவிலும் சரி பொது வாழ்விலும் சரி என்றும் இன்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவராக இருக்கிறார் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பெரும்பாலான நடிகர்கள் இன்று அரசியலுக்கு வர வேண்டும் என விரும்புகிறார்கள். அதற்கு விதை போட்டதை எம்ஜிஆர் தான். சினிமாவிலும் ஜெயித்து அரசியலிலும் வெற்றி வாகை சூடியவராக இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் அவருக்கு பிறகு அந்த ஒரு பெருமை ஜெயலலிதாவிற்கு மட்டுமே கிடைத்தது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவர்களுக்கு பிறகு சினிமாவில் இருந்து எந்த ஒரு பிரபலமும் அரசியலில் தடம் பதிக்க முடியவில்லை. கமல் கட்சி இருக்கிறதை தவிர அந்த ஒரு இடத்தை அவரால் அடைய முடியவில்லை. அடுத்ததாக விஜய் களமிறங்க இருக்கிறார். எம்ஜிஆர் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் ஆரம்பத்தில் உடுத்த உடை இல்லாத அளவுக்கு தான் இந்த சினிமாவிற்குள் வந்தார். அதன் பிறகு பல படங்களில் நடித்து மக்கள் தலைவனாக மாறி எட்டு திக்கும் அவர் பெருமை முழங்கியது. இப்படி இருந்த எம்ஜிஆர் தனக்கென்று வாழாமல் மக்களுக்காகவே வாழ்ந்தார். அது மட்டும் இல்லாமல் என்எஸ்கேவிற்கு பிறகு தான் சம்பாதித்த பெரும் தொகையை மக்களுக்காக அள்ளி அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர். இதை பற்றி ரசிகர் ஒருவர் எம்ஜிஆரிடம், உங்களுக்கு என்று ஒன்றும் வைத்துக் கொள்ளாமல் ஏன் எல்லாவற்றையும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு எம்ஜிஆர், கடைசி வரை பணம் நம் கூட வரப்போகுதா? அது மட்டும் இல்லை, நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கும் இந்த ஜூபிட்டர் ஸ்டுடியோ இருக்கே, அது ஒரு காலத்தில் சோமுவுடையது. ஆனால் இப்போ அந்த ஸ்டூடியோவில் நானும் ஒரு பங்குதாரராக இருக்கிறேன். அறிவிலும் ஆற்றலிலும் வல்லவராக இருந்த சோமுவுக்கே இந்த நிலைமை என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம்?
அவர் மூலமாகத்தான் இதை நான் உணர்ந்தேன். மேலும் நாமே நம் சொத்தை பாதுகாக்க முடியவில்லை, அரசால் எப்படி பாதுகாக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துக்கள் எல்லாம் மக்கள் மூலமாகத்தான் எனக்கு கிடைத்தது. அந்த மக்களுக்கு திரும்ப கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன் என கூறினாராம் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் என்றால் தெரியாதவர்கள் என இருக்கவே முடியாது. அந்த அளவிற்கு தன்னை மக்களிடையே நிரூபித்து காட்டியவர். இவர் நடிகரை தாண்டி நல்ல மனம் கொண்டவராகவும் திகழ்ந்தார். இவர் இரண்டு திருமணம் செய்திருந்தாலும் இவருக்கு அந்த வாழ்க்கை நிலைத்து நீடிக்கவில்லை என்று தான் கூற வேண்டும். ஆனால் அதன் பின் இவர் காதலித்து திருமணம் செய்தவர் தான் நடிகை ஜானகி. இவர் அந்த காலத்தில் முன்னணியில் இருந்த கதாநாயகியும் கூட. இவர்கள் இருவரும் இணைந்து மோகினி திரைப்படத்தில் நடித்திருந்தனர். பின் ஜானகி எம்ஜிஆரின் கடைசி காலம் வரையிலும் அவருடன் இருந்தார். மேலும் இவர் சினிமாவில் மீது அதிகம் ஆர்வம் கொண்டவர். எம்ஜிஆருக்கு இவர் முதல் மனைவி இல்லை என்பது போல் இவருக்கு எம்ஜிஆர் முதல் கணவர் அல்ல. இவர் தனது சிறு வயது முதலே சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டாராம். இவர் நடித்த முதல் திரைப்படம் இன்ப சாதனம். இப்படத்தில் நடிக்க இவருக்கு முதலில் வாய்ப்பு வந்துள்ளது. ஆனால் இவரது தந்தை அதற்கு சம்மதிக்கவில்லையாம். ஆனால் பிடிவாதம் கொண்ட ஜானகியை கடைசியில் அதில் வென்றுள்ளார். இவரது தந்தையை சமாதானம் செய்து அப்படத்தில் நடித்துள்ளாராம். ஆனால் அந்த அளவு போராடியும் இவருக்கு அந்த அதிர்ஷ்டம் கைக்கு எட்டவில்லையாம். இவர் நடித்த இன்ப சாதனம் திரைப்படத்தினை தயாரித்துக் கொண்டிருக்கும் போதே அப்படத்தின் முதல் பாதி பிலிம் எரிந்து விட்டதாம். அதனால் அப்படம் வெளிவராமலே போய்விட்டதாம். ஆனால் சினிமா மீது தீரா காதல் கொண்ட ஜானகிக்கு அடுத்து அமைந்த திரைப்படம் தான் கிருஷ்ணன் தூது. இப்படம் கிடைத்ததே இவருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக அமைந்துள்ளது. இப்படத்திற்கு பின் சாவித்ரி, தியாகி போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். பின் சில காலத்திற்கு பின் இவர் கணபதி பட் என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஆனால் இந்த உறவு நீடித்து நிலைக்கவில்லை. அதன் பின் எம்ஜிஆருடன் ஏற்பட்ட பழக்கத்தினால் பின்னாளில் அவரை திருமணம் செய்து கொண்டாராம்.